Hi friends, Greenland மெடிச்சலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். பத்தொம்பதாம் தேதி சனிக்கிழமை மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்கு போயிருந்தேன். பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரையிலும் என்னுடைய வேலைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் பேங்கில் வேலை இருந்தது, அதனால் ஸ்டேட் பேங்க் போயிட்டு ஸ்கொயர் மார்க்கெட் அப்படிங்கிற இடத்துல இந்த பழனிவேல் மெட்டல் மார்ட்னு சொல்லக்கூடிய கடை ஒன்று இருக்குது. இந்த இதில் பார்த்திங்கன்னா பாத்திரங்கள் நல்லாயிருக்கும். அதனால் எப்போ போனாலுமே ஏதாவது புதுசாக வந்திருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு என்னுடைய பேரன் பேத்திகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவேன். ஸ்பூனு, இந்த மாதிரி மிக்கி மவுஸ் பொம்மை போட்ட லஞ்ச் பாக்ஸ் இப்படி வாங்கிட்டு வருவேன். நல்லாயிருக்கும், பாத்திரங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ போனப்போ ஒரு தூக்கு வாங்கினேன், ஒரு வந்து பாம்பே பிளேட் வாங்கினேன், ரெண்டு லஞ்ச் பாக்ஸ் வாங்கினேன், ஒரு ஸ்ட்ரா டம்ளர் எங்கள் பேத்திக்கு வாங்கினேன். இதெல்லாம் வந்து பின்னாடி காமிக்கிறேன். இது பார்த்திங்களா, நாங்கள் ரிட்டன் வந்துட்டுருக்கோம். இங்கே தான் இந்த குவார்ட்டர்ஸில் தான் நாங்கள் குடியிருந்தோம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே. இப்போது நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இது வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால அடுத்தடுத்து நான் வந்து சொல்ல முடியல. முனியப்பன் கோயிலுக்கு, மேட்டூர் முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அது தொடர்ந்து இதனுடைய பின்னாடி பாருங்கள் பாருங்கள் இந்த பாத்திரங்கள் தான் வாங்கிட்டு வந்தேன். பில்லில் எழுதியிருக்கு பாருங்கள். அந்த தூக்குன்னு சொல்லக்கூடியது நானூற்றி முப்பது ரூபா. லஞ்சு பாக்ஸு ஒன்று வந்து முந்நூற்றி எழுபது ரூபா, அந்த பெருசு. சின்னதாக இருக்கிறது இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஸ்ட்ரா டம்ளர் இரநூத்தி பத்து ரூபா. தட்டு முந்நூறுரூபா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த பில்லில் இருக்குது. இரநூத்தி தொண்ணூறு பாருங்கள். இந்த லஞ்ச் பாக்ஸு இரநூத்தி தொண்ணூறுரூவா. இந்த லஞ்ச் பாக்ஸு முந்நூற்றி எழுபது ரூபா. தூக்கு வந்து மூணு லிட்ரு பிடிக்கும், அது வந்து நானூற்றி முப்பது ரூபா. ஸ்ட்ரா டம்ளர் இரநூத்தி பத்து ரூபா. மெட்டல் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு பாம்பே பிளேட் ஒன்று வாங்கினேன். இதுதான் வந்து எனக்கு கரெக்டாக ரேட்டு தெரியல. ஆ எழுதியிருக்கு பாருங்கள், இரநூத்தி அறுபது ரூபான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரா டம்ளர் வந்து கிடைக்கல, தேடுனாங்க கிடைக்கல, பின்னாடி தான் க எடுத்து கொடுத்தாங்க. ஸ்ட்ரா டம்ளர்லாம் மற்றதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்தது. ஐம்பது ரூபா லெஸ் பண்ணி ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா போட்டுட்டாங்க. ஸ்ட்ரா டம்ளர் தனியாக மறுபடியும் வாங்கினேன், இரநூத்தி பத்து ரூபா. அதில் பத்து ரூபா லெஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் மேட்டூரில் போயிட்டு முனியப்பன் கோயிலுக்கெலாம் போயிட்டு தண்ணி போகிறதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம். இந்த தூக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பாயசம் மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போகலாம், மூணு லிட்ரு பால் வாங்கலாம், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. தொடர்ந்து முனியப்பன் கோயிலுக்கு போன வீடியோவை பாருங்கள். ஏன்னா அது வாய்ஸ் ஓவர் கொடுக்காம நேச்சுராக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
முள்ளு இருக்காது, வா. சரி. அம்மா.